ஃபர்ஸ்ட் ஒரு இட்லி போடுறதுக்கு, ஒரு இட்லி ஊட்டுறதுக்கே நான் ரொம்ப கஷ்டப்படணும். இப்போ நான் அந்த ரூமுக்கு கூட்டு போய் லைட் ஆஃப் பண்ணிடுவேன். மோமோ வா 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 அப்படிலாம். ஆரம்ப தூக்கத்துல இருந்து ஏஞ்சிட்டா. இன்னும் தூக்கமே தெளியல. இங்க பாருங்க, மணி இப்போ 8 மணி. நைட்டு 8 மணிக்கு தூங்கி எந்திரிக்கிறா. அப்புறம் நைட்டு தூங்கும்போது 2 மணி 3 மணி ஆயிடும். அவன் மூஞ்சி பாருங்க. தூங்கும்போது மட்டும்தான் நிப்பிள் கொடுப்போம். அதுவும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நிறுத்திட்டு இருக்கோம். காலையில ஃபுல்லா நிறுத்தியாச்சு. இல்லை தூங்கும்போது நிப்பிள் பழக்கம் மட்டும் நிறுத்தவே முடியாது. ஆமா தானே? ஆமாவா? ஆரபாபாக்கு இப்போ வந்து இட்லி ஊட்டணும். அவள் தூக்கத்துலேயே இருக்கா, வேற வழியில ஊட்டி தானே ஆகணும். அப்பதான் நைட்டு தூங்குவா, வயிறு ஃபுல்லானா தானே. ஸோ இன்னைக்கு ரொம்ப காலையிலேருந்து ரொம்ப அலைச்சலாக இருந்தனால இன்னைக்கு நாங்கள் கடையில் தான் வாங்கிக்கிட்டோம். பாப்பாக்கு இட்லி வாங்கணும். இப்போ போய் போட்டு ஊட்டி விடுறதுக்குள்ள எவ்வளோ கஷ்டப்படணும்னு மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க. பாப்பாவுக்கு வந்து இட்லி வாங்கிக்கிட்டோம். ஸோ எனக்கு வந்து 2 பரோட்டா வாங்கிக்கிட்டோம் போதும். ஏன்னா ஆல்ரெடி சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக ஆன மாதிரியே இருக்குது. இப்போ பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு தான் நாங்கள் சாப்பிடணும். இல்லைன்னா அவள் ஏமாத்துவா. குழம்புனாவே வாங்கவே மாட்டாள். ஃபர்ஸ்ட் ஒரு இட்லி போடுறதுக்கு, ஒரு இட்லி ஊட்டுறதுக்கே நான் ரொம்ப கஷ்டப்படணும். ஒரு இட்லி வாங்கவே ரொம்ப ரொம்ப ராவடி பண்ணுவா, வாங்கவே மாட்டா. சாப்பாடுனா மட்டும் எனக்கு பிடிக்காது. சாக்லேட், பிஸ்கெட், ஐஸ்கிரீம், ஆமா தானே? அதெல்லாம் தானே பாப்பாவுக்கு பிடிக்கும். பார்த்தீங்களா, எங்கடா ஊட்டிடுவாங்களோன்னு இப்பயே மூஞ்சி ரியாக்ஷன் எல்லாம் மாத்திக்கிட்டா. குழம்பு குழம்பு வாங்கவே வாங்க மாட்டா. ரொம்ப குழம்பு அப்படிங்கிறதுனா அவளுக்கு வாழ்க்கையிலே பிடிக்காத ஒரு விஷயம். ஆனால் ஸ்வீட் மட்டும் வாங்கிக்குவா. ஆமா தானே ஆராதனா? ஓ, கொஞ்சம் நிறைய குழம்பு ஊற்றிட்டேன். எப்படியும் அது கீழே தான் ஊற்ற போகிறோம், எனக்கு தெரியும். இவளுக்கு ஊட்டுறதுக்குள்ளார நம்ம கூட்டுற. சரி, கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கோ. பொறுமையாக குடிங்க. பாருங்க, அவ இட்லி சாப்பிட்றதுக்குள்ள என்னென்ன சேட்டை பண்ணுவான்னு மட்டும் பாருங்க. வாங்கவே மாட்டா. நான் வந்து மோமோ வருவாங்க, உள்ள கூட்டு போயிடுவேன். அந்த ரூமுக்கு கூட்டு போய் லைட் ஆஃப் பண்ணிடுவேன். மோமோ வா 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 அப்படிலாம் சொல்லி தான் ஒரு இட்லி விட்டா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் குறையாம பண்ணுவேன். பார்த்தீங்களா, இப்படித்தான் தினம் ராவடி பண்றா. சரி, நான் ஊட்டிட்டு வந்து பேசுறேன். ஆரக்குட்டி பாருங்க, இட்லி சாப்பிட்டுட்டு எப்படி தூரி ஆட்ட சொல்லி உட்காந்துட்டு இருக்கா அப்படின்னு. இப்ப தூரி நான் கொஞ்ச நேரம் ஆட்டுவேன். எனக்கு அப்புறம் அடுத்த ஷிஃப்ட் அவங்க அப்பா வந்துருவாங்க. நான் அதுக்குள்ள போய் பாலை காய்ச்சிட்டு இவளுக்கு பால் குடிக்க வைக்கிறதுக்குள்ளார அவங்க அப்பா ஷிஃப்ட். அந்த வேலை முடிஞ்சோடனே கொஞ்ச நேரம் ஃபோன் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஃபோன் கேட்பா. ஆமா தான் ஆராதனா? அங்க பாருங்க, வெக்க வந்துருச்சான், பார்க்க மாட்டாளாம். எங்க கேமராவை பாரு, கேமராவை பாரு. ஹாய் சொல்லிடுங்க. ஹாய். ஏக்கம் பார்த்தீங்களா, சரியான கேடி இவ.